முதல் தமிழ்நாடு வந்தாங்க, இப்போ இந்தியா ஃபுல்லாக வந்தாங்க, இப்போ உலகம் ஃபுல்லாக அமாவாசைக்கு வந்து கலந்துக்கிறாங்க. போன டைம் கூட ஆஸ்திரேலியாக்காரங்க வந்திருந்தாங்க, போன அமாவாசைக்கு மலேசியாக்காரங்க வந்து தங்கியிருந்தாங்க. இந்த கோயில் அமாவாசை யாகம்னா பிரித்திங்கா தேவி யாகம் நடத்துகிறோம். பிரித்திங்கா தேவி மறுபெயரே வந்து பார்த்திங்கன்னா அதர்வன காளி. அதர்வன காளி அங்கே இருக்கிறான். எது கேட்டாலும் கொடுப்பா, எது கேட்டாலும் கொடுப்பா. அந்த அக்னி ரூபத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்னியில் யாகம் பண்ணி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணும்போது அந்த அந்த அம்பாவே நேரில் பார்க்குறாங்க எல்லாம்.
Meriba paneer soda. I trust Meriba.
அப்படின்னு அந்த யாகத்தில் என்ன ஒரு அதிசயம்னா, ஒரு தலை ஆப்ரேஷன் பண்ணுறவங்க முடியாதுன்னு சொன்னவங்களை கூட அம்பாள் போய் நடத்தி கொடுத்தா கண்ணால் பார்த்துருவீங்க எப்படி பேட்டி கொடுத்தாரு.
நான் கண்ணால பார்த்தேன் அவர் அனுப்புறது.
ஆஸ்பத்திரியில் ஒரு மாதம் இருக்கிறவர் மறுவாரம் அந்த கட்டோட அந்த உடம்போட வந்து பேட்டி கொடுக்குறாரு. எனக்கு அம்பாதான் காரணம்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா போடிநாயக்கனூர் விசுவாசபுரத்தில் இருக்க காளி கோயிலில் தான் இருக்கோம். இங்கே நம்ம கூட senthil siddhar அவர் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஐயா. நம்ம கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து சிறப்பு பூஜை பண்ணுறீங்க, தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த பூஜையை பற்றி சொல்லுங்கள், அது எதுக்காக அந்த பூஜை பண்ணுறோம்?
நம்ம ஒவ்வொரு அமாவாசைங்கய்யா, நீங்கள் வந்து ஏற்கனவே முதல் வந்து வீடியோ எடுத்துருப்பீங்க, வச்சுருப்பீங்க.
நான் 2 வாட்டி பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக.
முதல் தமிழ்நாடு வந்தாங்க, இப்போ இந்தியா ஃபுல்லாக வந்தாங்க, இப்போ உலகம் ஃபுல்லாக அமாவாசைக்கு வந்து கலந்துக்கிறாங்க. போன டைம் கூட ஆஸ்திரேலியாக்காரங்க வந்திருந்தாங்க, போன அமாவாசைக்கு மலேசியாக்காரங்க வந்து தங்கியிருந்தாங்க. இந்த கோயில் அமாவாசை யாகம்னா பிரித்திங்கா தேவி யாகம் நடத்துகிறோம். ஒவ்வொரு அமாவாசையும் சாதாரண யாகம் நடத்துல பிரித்திங்கா தேவி அமாவாசை நடத்துகிறோம். இந்த பத்திரகாளி கோயிலில் ஏன் பிரித்திங்கா தேவி அமாவாசை நடத்துகிறோம் அப்படின்னா, நம்ம கோயிலை மேற்க பார்த்த kalabhairavar, பிரித்திங்கா தேவி மறுபெயரே வந்து பார்த்திங்கன்னா அதர்வன காளி. அதர்வன காளி அங்கே இருக்கிறான். எது கேட்டாலும் கொடுப்பா, எது கேட்டாலும் கொடுப்பா. அந்த அக்னி ரூபத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்னியில் யாகம் பண்ணி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணும்போது அந்த அந்த அம்பாவே நேரில் பார்க்குறாங்க எல்லாம். யார் யார் இங்கே வந்துட்டு போகிறாங்களோ இந்த ஒரு 5-6 வருஷமாக அந்த அமாவாசை யாகத்தில் தொடுத்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வராமல் இல்லைங்க. வாசலில் ஒரு தடவை அமாவாசை போய் காலில் வச்சுட்டு வரணும்
இல்லை, நான் முதல் வாட்டி வரும்போது கூட்டம் இருந்துச்சு. நான் ரெண்டாவது வாட்டி வரும்போது இன்னும் கூட்டமாக இருந்துச்சு அது.
அப்படின்னு. அந்த யாகத்தில் என்ன ஒரு அதிசயம்னா, எவ்வளோ பிரச்சனை வந்துக்கிறாங்க. நீங்கள் ஒரு தடவை பார்த்துருப்பீங்க, ஒரு தலை ஆப்ரேஷன் பண்ணுறவங்க முடியாதுன்னு சொன்னவங்களை கூட அம்பாள் போய் நடத்தி கொடுத்தா கண்ணால் பார்த்துருவீங்க எப்படி பேட்டி கொடுத்தாரு.
நான் கண்ணால் பார்த்தேன் அவர் அனுப்புறது.
ஆஸ்பத்திரியில் ஒரு மாதம் இருக்கிறவர் மறுவாரம் அந்த கட்டோட அந்த உடம்போட வந்து பேட்டி கொடுக்குறாரு. எனக்கு அம்பாதான் காரணம், அம்பா என் தலைமாட்டில் உட்காந்தா அப்படின்னு அந்த மாதிரி வந்து இங்கே நடத்தி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு சென்னையில் ஒரு தொழில் பார்க்குறவங்க ஒரு நண்பர்கள் ஏமாற்றிட்டாங்க.
நண்பர்கள் மிகப்பெரிய அது முந்தின அமாவாசைக்கு போன ரெண்டாவது அமாவாசை இருந்தது. நண்பர்கள்லாம் சேர்ந்து ஏமாத்திட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியல, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்ட்டாங்கன்னா இந்த அம்பாள்கிட்ட வந்து ஒரு அமாவாசை கலந்துருக்காரு. அடுத்த அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள்லாம் சேர்ந்து அவர் திருப்பி தூக்கி விட்டுருக்குறாங்க. எதுக்கு உதவி பண்ணேன்னு தெரியலையாம். நண்பர் சொல்கிறாங்க, எதுக்கு உதவி பண்ணல, இவர்கிட்ட நாங்கள் ஏமாத்தி தேங்காய் வாங்கினோம், நம்ம போய் ஒரு திட்டம் போட்டு இவர்கிட்ட ஒரு பரிகாரம் பண்ணி இவர்கிட்ட வந்து நாங்கள் பிடுங்கணும், ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி இவர்கிட்ட நாங்கள் பிடுங்கணும். எதிரி கோயில் வாசலில் பேசுகிறாங்க. அந்த கோயிலில் ஒரு எதிரி கோயில் வாசலில் பேசுகிறாங்க, இந்த மாதிரி நான் இவர்கிட்ட பிடுங்கி தாங்க 2 லட்ச ரூபா செலவு பண்ணி தான் இந்த இதில் வாங்கினோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் நான் எப்படி இவங்ககிட்ட கொடுத்தேன்னு தெரில, எனக்கு நல்ல நண்பன், என்னை பாதுகாக்கிறது, திருப்பி எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் ஐயா, எங்கள் நட்பு நீடிக்கணும்.
அது உணர வச்சிருச்சு. ஆனா உள்ளார்ந்து உணர
அதாவது ஒரு 10 பேர் முன்னாடி ஏமாத்துனதை ஒரு 10 பேர் கூட இருக்காது, அவங்க பார்ட்னரில் 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. 2000 பேருக்கு முன்னாடி அந்த எதிரி ரசனையோட சொல்கிறேன், நான் தான் ஏமாத்தி, நான் தான் இது பண்ணேன், என் நண்பன் வேணும், என் நண்பன் என் கூட இருக்கணும்னு திருப்பி நான் சேர்ந்துருக்கிறேன், 2 லட்ச ரூபா செலவு பண்ணேன்னு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த எப்படி இருக்கும்,
கண்டிப்பா. அது ஒரு இடத்துல வந்து தான் செஞ்ச தவற சொல்றதே ஒரு பெரிய விஷயம்.
பெரிய பாக்கியம். அப்படி வந்து அம்பாள் வந்து இங்கே நடத்தி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு படிப்பில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஒரு பொண்ணுங்க, நம்ம தமிழ்நாட்டிலேயே 12 லட்சம் பேர் 15 லட்சம் பேர் எழுதுனாங்களாம். எழுதுனதில் வந்து அந்த படிப்பை வந்து இந்தியாவில் 5 பேர்த்துக்கு தானா.
சரிங்க, சரிங்க.
ஒரு மருதக்காரங்க திருச்சியில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. முதல் அமாவாசைக்கு பார்த்துட்டு போகிறார், மறு அமாவாசைக்கு அந்த பிள்ளை பாஸ் ஆயிடுது. அதான் பாருங்கள், 14 லட்சம் பேர் எழுதுங்க, 5 பேருக்கு தான் அந்த படிப்பு. 5 பேர்த்தில் நம்ம இந்தியாவில் அந்த பிள்ளை ஒரு பெண்மணி பாஸ் ஆகிருக்கு. அது அம்பாள் கொடுத்த அதிசயந்தேன், அது அமாவாசை அதிசயந்தேன். மூணாவது அமாவாசைக்கு அந்த பொண்ணு பேசுதுங்க, பெண்கள்லாம் இப்படி மோசமாக இருக்கிறாங்க, பெண்கள் அப்படி இருக்காங்கன்னு சொல்கிற காட்டியும் பெண்கள் உருவாகலாம், பெண்கள் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு இந்த அம்மாள் ஒரு காரணம், அந்த பொண்ணு ஒரு காரணம்
ஐயா, இப்போ வந்து உங்ககிட்ட நிறைய பேர் வராங்க, ஒரு குறையோட வராங்க. அது சரியாயிட்டு உங்ககிட்ட இந்த மாதிரி சரியாயிடுச்சுன்னு சொல்லும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கு ஆக்சுவலா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தான் வாழ்க்கையே திருப்பி கிடைச்ச ஒரு நிம்மதி இருக்கும்.
இல்லைங்கய்யா. அதுக்கு நம்ம ரொம்ப விஷயம் இப்படி சொல்லுவாங்க, ரொம்ப விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஒரு படி கீழே வந்துடுவோம். ரொம்ப ஆணவமாக பெரிய ஆளாக இருக்குன்னு சொல்லும்போது அவங்க அழுது புலம்பி என்னை அம்பாள் காப்பாற்றிட்டான்னு சொல்லும்போது அம்பாள்கிட்ட போய் சன்னகதி ஆயிடுவோம். தாயை நம்ம வாக்கை காப்பாற்றி கொடுத்துருக்கிற வாக்கு அது செஞ்சுருக்கு அப்படி போய் அம்பாள்கிட்ட வணங்கிடுவோம். எனக்கு கொடுக்க போகிற வாக்கு, எனக்கு கொடுத்த வாக்கு, அந்த வாக்குதல் பலிதம் எல்லாமே அம்பாள் தான். அதனால தான் நான் இவ்வளோ அருள் வாக்கு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, என் கூட பயணிக்கிறாங்க, என் கூட நல்லா இருக்கிறாங்க, என் கூட ஒற்றுமையாக இருக்காங்க அப்படின்னு காரணம்னா இந்த அம்பாள் தான். இந்த அம்பாள்கிட்ட போய் நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப விஷயம் என்னையும் நான் அழுதுருக்கிறேன்.
யாரா இருந்தாலும் ஒரு விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா
ஒரு பெண்மணி வந்து என்கிட்ட அழுகுது. எப்படி அழுகுது? எங்கள் வீட்டுக்காரர் தங்கமானவருங்க, எங்கள் மாமியார் தங்கமானவங்க, என் மாமனார் தங்கமானவங்க, இப்போ என் வீட்டுக்காரர் என்னை வெறுத்துட்டாரு, நாங்கள் பெரிய குடும்பம், யார்கிட்டையும் வெளியே சொல்ல முடியாது, நாளைக்கு எனக்கு பொண்ணு கல்யாணம் வச்சு நாங்கள் வீட்டுக்காரர் சபையில் நிற்கணும், என்னை ஒதுக்குறாங்க அப்படின்னு அழுது. அந்த பெண்மணி அழுகும்போது எல்லா வசதியும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 400 பேருக்கு வேலை கொடுக்குறாங்க ஒரு ஷிஃப்ட்டுக்கு. அப்படி பெண்மணி அழுது குடும்பம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு வந்து கேட்குறாங்க, போங்கய்யா இந்த அம்பாள் உனக்கு கொடுப்பா, கல்யாணத்தில் தாய் தந்தையாக தான் நிற்பீங்க, கணவனோட தான் இந்த கல்யாணத்தை நிற்பீங்க, தன் மக கல்யாணத்துக்கு கேட்குறாங்க. அதேமாரி அந்த அவங்க பொண்ணும் கேட்குறாங்க, எங்கள் அப்பா எங்கள் கூட வந்துருக்கணும், கல்யாணத்தில் இருக்கணுங்கய்யா அப்படின்னு கேட்கும்போது அவ்வளோ கொடூரமாக மாற்றி வச்சுருந்தவங்கள கூட அந்த கல்யாணத்தில் அவர் இருந்தார். இது அம்பாள் அதிசயம்.
கண்டிப்பா. அதெல்லாம் வந்து
அவங்க சொல்லும்போது நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், ஓ நம்ம வாக்கை கூப்பிட்டாலே பொக்கிஷம் அப்படின்ற மாதிரி.
நமக்கே நமக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷம் அது. கண்டிப்பா, கண்டிப்பா. இது வந்து இது அடுத்த கட்டம், அடுத்த கட்டம்னு போகணும்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் நின்றக்கூடாது. இது எல்லாரையும் கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். உங்களோட ஆசை என்ன?
எங்கே ஆசை இல்லைங்கய்யா. எனக்கு அம்பாள் கொடுத்ததுக்குள்ள அவதேன், வழிகாட்டி அவதேன், இந்த kalabhairavar இருக்கிற வரைக்கும் என்னென்ன கொடுக்கணும் அப்படி தான் இருக்குது. நான் போதும்னு சொல்லி ஒரு 5 வருஷம் முதல் முடிவு பண்ணேன். போதும், நமக்கு எல்லாம் பத்திராளி கொடுத்துட்டா எல்லாம் கொடுத்துட்டா, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டி இருக்குது, பேரம்பேத்தி எடுக்கிறோம், போதும் அப்படின்னு நினைக்கும் போதே என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறான். போதும், இது மேலே போதும், நம்ம கோயிலில் உட்காந்துக்கலாம்னு சொல்லும்போது காசி பயணம் பயக்கிறோம். வருஷத்தில் ஒரு 20 தடவை காசி போகிறேன் நான், போயிட்டுருக்குறோம். அப்போயே போயிட்டு வந்து அம்பாள்கிட்ட சொல்லுவேன், நீ எது கொடுத்தா அது கொடுத்தது, எது வழி நடத்தி கொடுத்தாலும் அவங்க நடத்தி கொடுக்குது. நான் எதுவும் பிளான் பண்ணி எதுவும் செய்கிறது இல்லைங்கய்யா. என் பிளான் நடக்கிறது இல்லை. நான் ஏதாவது நினச்சி தான் நடக்கிறது இல்லை. இந்த ஒரு 5 வருஷமாக இதுக்கெல்லாம் காரணம் எனக்கு குருமார், என்னுடைய குருங்க. எனக்கு பல குரு இருக்காங்க, ஒரு குரு ரெண்டு குரு இல்லை, பல குரு. எங்கள் குருநாட்டே கேட்குறோம் நாங்கள், ஐயா எனக்கு போதும், இந்த கொரோனாவுக்கு பிறகு நிம்மதியாக இருக்கிறோம் போதும் அப்படின்னு போகும்போது இந்த பத்ராளி வேறு வேலை ஒன்று கொடுக்குறேன். குருநாதர் சொல்கிறாங்க இன்னும் அடுத்து ஒன்று பண்ணணுன்றாங்க. அடுத்து என்னங்க பண்ணுறதுன்னு போகர் கோயில் கட்டுன்றாங்க. போகரை பற்றி பேசல, கோயில் கட்டுன்றாங்க. அப்போ போகர் கோயில் கட்டுறோம். கோயில் கட்டி அப்புறம் வாராய் அஷ்டவராய் கோயில் கட்டுறோம். ஐயா போதுங்க ஐயா, குருவோட ஆசீர்வாதம் வேணும். எது இருந்தாலும் குரு இல்லாமல் எந்த காரியம் நடக்காது. எனக்கு இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே குரு. எனக்கு அம்பாலும் குரு இருக்காங்க, பெற்றவங்களும் குரு இருக்காங்க, என்னை சுற்றி இருக்க குரு இருக்காங்க அப்படின்னா ஐயா போதுங்கய்யா அப்படின்னு நினைக்கிறோம். போதும், அந்த வாராய் கோயில் கட்டியாச்சு, போகர் கோயில் கட்டியாச்சு அப்படின்னு குருடா சொல்லும்போது அடுத்து என்ன அந்த பெரிய அடுத்த அதவணை காளி கோயில் கட்டுவேன்னுறாரு. எப்படியா சாத்தியமாக? ஏற்கனவே ஒரு கோயில் வந்து 2 கோயில் பார்க்குறேன் கட்டுவோம் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரித்திங்கா தேவியில் கோயில் கட்ட ஆரம்பிச்சிருக்கிறோம். மூணாவதா காசி காளி கோயில் கட்டுறோம், காசி விஸ்வநாதர் கட்டுறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா kalabhairavar கோயில் கட்டுறோம், கருப்பண்ணன் கோயில் கட்டி இப்போ நம்ம தனியாக இன்னொன்று ஆரம்பிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ எது நம்மளை தீர்மானிக்குது? நம்ம வாட்டு குடும்பம் குட்டி போதும், நல்லா கொடுத்துட்டாங்க.
போதும்னு சொல்லும்போது தான் வந்து நம்மள அடுத்த நிலைக்கு கொண்டு போயிட்டு, இல்ல நம்ம அதாவது நம்ம வந்த ஒரு கடமைன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு அப்படின்றத உணர்த்திக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க, அதெல்லாம் எங்களுக்கு இருந்ததுங்கய்யா. நாங்கள் எல்லாரும் மாதிரி பூசாரி கிடையாது. போதும் நிலைமை எப்படி வந்தது, நாங்கள் எல்லாரும் மாதிரி பூசாரி, ஒரு பூசாரி வேலைக்கு போக மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
கொஞ்சம் பெரிய ஆளானு துப்புரா வேலைக்கு போக மாட்டாங்க, மரியாதை பார்ப்பாங்க, செய்வாங்க, நம்ம உயர்ந்தது நின்னமா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன் வேலையே பார்க்க மாட்டானுங்க. அந்த காலத்தில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினத்தார் மிகப்பெரிய வியாபாரி, அவர் நல்லா தொழில் பார்த்துருக்காரு. திருமூலர் சட்டிப்பானை வச்சுருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் வேலை பார்த்துட்டே சாமிக்கு பணிவிடை பண்ணிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற பூசாரின்னு சொல்கிறேன்னு கோச்சக்கூடாது, அருள்வாக்கு சொல்ல யாரும் வேலை பார்க்குறது கிடையாது, வைக்கிறது கிடையாது. இப்போ நாங்கள் அப்படி இல்லைங்கய்யா. நான் போதும் சொல்லும் போதே, நான் அந்த அம்பாவை தொடும்போது 2002 தொடும்போது அப்போ நம்ம ஒரு வேலை பார்த்தோம். ஒரு 2000 கல்யாணத்துக்கு நான் வேலை பார்த்துக்கிறேன். ஒரு கல்யாணம் ரெண்டு கல்யாணம் இல்லைங்கய்யா, 2000 கல்யாணத்துக்கு நான் வேலை பார்த்து இது வரைக்கும் நடத்திருக்கேன். மகாலட்சுமின்னு ஒன்று வச்சுக்கிறேன் நாங்கள். அம்மா பேரையும் பத்திராளி பேர் மகாலட்சுமின்னு வச்சுக்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். தினம் சம்பாதிக்கணும், ஒரு பங்கு சாமி கொடுக்கணும், ஒரு பங்கு நான் சாப்பிடணும். எது கொடுத்தாலும் பத்திராளி கொடுத்ததுன்னு. ஒரே நேரத்தில் 8 கல்யாணம் 9 கல்யாணத்துக்குள்ள வேலை பார்ப்போம். மறுநாள் காலையில் இங்கே அம்பாள்கிட்ட வேலை பார்ப்போம். ஒரே நேரத்தில் 150 பேர் வச்சு வேலை பார்க்க, நான் 100 பேர் வச்சு ஆசைப்பட்டோம். பத்திராளி 150 பேர் கொடுத்தா வேலை பார்த்தோம். அப்போ என்ன பண்ணோம், போதுண்டா அப்படின்ட்டு விட்டுட்டு அதோட போதும், சந்தோஷம், பெருமையான சந்தோஷம். ஒரு 11 கல்யாணத்துக்கு வேலை பார்த்துக்கிறோம். அன்றைக்கி வந்து 12வது கல்யாணம் அம்பாள்கிட்ட உட்காந்துக்கிறோம், அம்பாள்கிட்ட கல்யாணம் பண்ணுறோம், போதும்.
ஒரு நிறைவு இருக்கும் அதில்.
நம்ம ஒரு கோரிக்கையை ஒரு குறிக்கோள் வச்சுருப்பாங்க அப்படின்னா 12 கல்யாணம் வேலை பார்த்துட்டு காலைல 10 to 12 கல்யாணத்தில் அம்பாள்கிட்ட இருக்கிறோம். 12வது கல்யாணத்துக்கு. வேறு எந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க, எந்த பூசாரிக்கு, எந்த பிஸ்னஸ்மேன் கிடைக்குமா? நம்ம 12வது மாங்கல்யம் எடுத்து கொடுக்குறோம் காலையில். இப்போ இங்கே சிவாலயம் பார்த்துருப்பீங்க. சிவாலயம் கட்டின பிறகு நான் ஒரு 700 பேருக்கு மாங்கல்யம் எடுத்து கொடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே என்ன வேணும்? அப்போ இருக்கிற காலத்தை கொஞ்சம் காலம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ வேண்டாம், சாமி பிடிச்ச மாதிரி வாழலாம். என்னென்ன நடக்குதோ அப்படி நடந்துக்குதுன்னு அப்படின்னு. அப்போ நான் 2020 போதும்னு சொன்ன பிறகு அதுதான் என்று நினச்சேன், போதும் 150 ரூபா வச்சு வேலை செஞ்சுட்டோம் போதும் அப்படின்னு பார்த்தாங்க. எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூட்டத்தில் இருக்கிறேன். இது 10வது மகனை வேறு எது பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு கோயிலில் என்னை கூப்பிட்றாங்கன்னா முழு மணியோடு போவேன். நான் எந்த கோயிலை கூப்பிட்டாலும் முழு மனசோட போவேன். எந்த அருள்வாக்கு சொன்னாலும் கூப்பிட்டு போவேன். யார் என்கிட்ட எது கேட்டாலும் கொடுத்துருவேன். நான் கழுத்துல இருக்க மாலை எது கேட்குறாலும் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இது வரைக்கும் குறையில்லை, நிறையா கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ வந்து எங்கள் பையன் பணிவிடை பண்ணுறாரு, கொஞ்சம் லெஸ்ட் இருக்குன்னு சொல்லி பையன் பணிவிடை பண்ணுறாரு. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்த பிறகு கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்புன்னு பார்த்தோம்னா இந்த 3 வருஷத்தில் அதிகமாக காசி பயணிக்கிறோம், அதிகமாக வெளிமாநிலம் பயணிக்கிறோம், எங்கேயாவது போயிட்டு இருக்கிறோம். அப்போ நம்மளுக்கு எது போதும்னு சொல்கிறது? அப்போ நம்ம உடல் இருக்க வரைக்கும் ஒரு கொள்கை வச்சுருக்காங்க ஐயா.
ஆனால் ஏதோ ஒரு
போதுன்றதெல்லாம் என்ன இல்லை. இப்போ நான் பூஜையே சுடுகாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், காசியில் சுடுகாட்டில் பண்ணிட்டுருக்கிறோம், இறந்து போனால் இறந்து வீட்டில் பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு இவ்வளோ பெரிய கோயில் பார்த்துட்டு இருக்கிறேன் பூசாரி. எல்லாமே மாறிடுச்சு என்னது இந்த 3 வருஷத்தில் டோட்டலாக மாறிடுச்சு. எல்லாம் பூசாரிங்க கேதை விட்டு போக மாட்டாங்க, இறந்து போனால் போக மாட்டாங்க, அந்த வீட்டில் தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டாங்க. எனக்கு பத்திரகாளி எப்படி ஒரு பாக்கியம் கொடுத்துருக்காங்க, சிவத்தொண்டு உண்மையாக செய்யணும்னு சொன்னான். என் குருநாதர் சொன்னாருங்க, சிவத்தொண்டுன்னா என்ன, அடியார் தொண்டுன்னா என்ன, எனக்கு தெரியலைங்க. என்ன சிவன் செய்கிறதுன்னு அடியார் தொண்டு ரொம்ப பிடிக்கும், சிவனே செய்கிற தொண்டு பிடிக்குன்னாங்க.
அப்போ என்னங்க என்ன, நீ போ எங்கே போய் சவம் இருக்காங்க தொட்டு வணங்கு, சவத்தை சிவமாக்குற பாக்கியம் கிடைக்குன்னாரு. அங்கே வீட்டில் கொஞ்சம் தண்ணி வாங்கி சாப்பிடு, இன்னும் நல்லா இருக்குன்னாரு. ஒரு 5 வருஷமாக சொல்கிறாரு. முத முத நான் என்ன பண்ணுறேன், அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு போய் ஒரு சிவனடியார் இருந்து போயிட்டாங்க. அந்த வீட்டில் போய் தண்ணி வாங்கி குடிக்கிறோம், திருவாசம் படிக்கிறோம், திருப்பி தண்ணியை குடிச்சு தொட்டு வணங்குறோம். சவத்தை சிவமாக்குற பாக்கியம் சிவன் கொடுத்துக்கிறியான். சிவத்தொண்டு உண்மையான தொண்டு அதானே. நம்ம யாரும் வீட்டுக்கு வர மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் சுடுகாட்டில் இருப்பார்ல. அப்போ அந்த தொண்டை பாக்கியத்துக்கு எனக்கு பத்திரகாளி கொடுத்தான். அதுக்கு காரணம் பத்திரகாளி. இப்போ அதே மாதிரிங்கய்யா, எந்த ஒரு வீட்டில் போனாலும் நான் இப்படி தான் போய்கிட்டு இருக்கேன், இவ்வளோதான், என்னை யார் என்னை இது சொல்லலை, என்னடா சாமியாரா அப்படின்னு நான் குடும்பம் செய்து தானே இருக்கிறோம், பேரம்பேத்தியெல்லாம் வச்சுக்கிறோம், இவ்வளோ இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் இதோடைய அமாவாசை பூஜை. நம்ம ஒவ்வொரு யாக வேலி நடத்துகிறோம். இப்போ விடாத வந்து பார்த்தீங்கன்னாங்க, மாதத்துக்கு நான் 2 வேலி யாகம் அமாவாசை யாகம் நடத்துகிறோம், ஒவ்வொரு பஞ்சமிக்கு யாகம் நடத்துகிறோம், அமாவாசை இரவு யாகம் நடத்துகிறோம். இப்போ முடியாதவங்களுக்கு செய்கிறவங்களுக்கு நீங்கள் அடுத்து போதும் நினைக்க வேண்டாம், இருக்கிற கொஞ்ச காலத்துக்கு ஏதாவது நல்லதாக நினைக்கணும், அது நல்லது செய்யணும், அதுக்காக வேண்டி கொஞ்சம் வாழலாமே அப்படின்னு வாழலாம் இல்லைங்கய்யா. அந்த
மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த பிரச்சனைக்கெல்லாம் மக்கள் வந்து நம்ம கோயிலை நாடி வரலாம், தைரியமாக வரலாம் அப்படின்னு?
இங்கே 100க்கு 100 200% வராமல் நம்பி வரணும். என்னங்க நம்பி வரணும். இங்கே அம்பாள் கொடுப்பா நம்பி வரணும்னா எவ்வளோ பெரிய செய்வனை கட்டலாம் நீங்கள் வரலாம். எண்ணி 21 நாள் தீர்வு. தொழில் முடிஞ்சு போச்சா வாங்க, சில சூட்சம் சொல்லித்தரேன், எங்கே தோத்தீங்களோ அங்கே எந்திரிங்க. அதை காட்டி குழந்தை இல்லாமல் இருக்கா, அம்பாள் குழந்தை காணிக்க கொடுங்க. இங்கே அதிகமாக குழந்தை காணிக்க கொடுத்துட்ருக்குறாங்க. ஒரு பிரிவினை ரொம்ப பகையாக இருக்குங்க, குடும்பம் ஃபுல்லாக பகையாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சொல்கிறது, இன்னொரு தடவை அண்ணன் தம்பி மாமன் சித்தப்பெல்லாம் பிறக்க போகிறது கிடையாது, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு வாங்க. ஒரு கோயில் கட்டினீங்க, கோயில் பாழாக போச்சு, என்னால் கோயில் நல்லா வந்ததுங்க, இப்போ என்னால் கோயில் இதுவாக இருக்குங்கய்யா, அந்த கோயிலை மீண்டும் இது பண்ணணும்னு சொல்லுங்கய்யா, நாங்களே வந்து ஒத்தாசை பண்ணுறோம், நாங்களே பணிவிடை பண்ணுறோம். இப்போ காளி கோயிலை திறக்கக்கூடாது, பூட்டி இந்த கோயில் திறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் காளி கோயிலை இது வரைக்கும் ஒரு 60 கோயில் திறந்துக்கிறோம். சாமி என்னை கொல்லவே இல்லைங்கய்யா, நல்லா வச்சுக்கிறான். சிவன் கோயில் பூட்டுங்க கோயில் திறக்கிறோம், கற்பனை கோயில் பூட்டுங்க கோயில் திறக்கிறோம். அதாவது கோயில் வாழ்ந்தால் குடி வாழ்வுன்னாங்க. இன்றைக்கி நிம்மதியை தேடி மக்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கோயில்னு ஒன்று வேணும். அப்போ அந்த கோயில் வந்து சிறப்பாக இருந்தால் நல்லா இருக்கு இல்லைங்கய்யா. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை காட்டியும் எந்த பிரச்சனைக்கு வந்திருக்கீங்க, தீர்வு கிடைக்கும், தீர்வு கிடைக்கிறத தேடி போங்க. அது உடனே முழு நம்பிக்கையோடு போங்க, எந்த சாமியை கும்பிட்டாலும் அது உடனே தீர்த்து கொடுக்குங்க.
நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை பூஜையை பற்றியாக இருக்கட்டும், அதுக்கு பற்றினா இங்கே நடந்த நிறைய அதிசயங்களை பற்றியும் சொன்னீங்க. இதை பார்க்குற மக்கள் இதை பார்த்துட்டு இங்கே வந்து அவங்களோட பிரச்சனையை வந்து தீர்த்துக்கணும், அவங்களுக்கும் ஏதாவது அதிசயம் நடக்கணுன்றது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விருப்பமாக இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.